நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் வானவர்களிடம் கூறுகிறான், என் அடியான் ஒரு தீமையை செய்ய நாடினால் அதை அவன் செய்யாதவரை அவனுக்கு எதிராக அதை பதிவு செய்யாதீர்கள். அதை அவன் செய்தால் செய்த குற்றத்தை மட்டுமே பதிவு செய்யுங்கள். அதை அவன் எனக்காக விட்டுவிட்டால் அதை அவனுக்கு ஒரு நன்மையாக பதிவு செய்யுங்கள். ஸஹீஹ் புகாரி 7501. அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
அல்லாஹ் நாடினால் தவிர நாளை நான் இதை செய்வேன் என்று எதைப் பற்றியும் கூறாதீர்கள். நீர் மறந்து விடும் போது உமது இறைவனை நினைப்பீராக. எனது இறைவன் இதைவிட சமீபத்தில் வழி காட்டிவிடக்கூடும் என்று கூறுவீராக. திருக்குர்ஆன் 18வது சூரா 24வது வசனம். பெருமையடிப்போரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். திருக்குர்ஆன் 16வது சூரா 23வது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறப்பு நேரம் வரும்போது அவரைப் பற்றி அல்லாஹ் திருப்தி அடைந்திருப்பதாகவும் அவரை கௌரவிப்பதாகவும் அவருக்கு நற்செய்தி கூறப்படும். இப்போது இறப்புக்கு பின்னால் உள்ள மறுமை வாழ்வை விட விருப்பமானதாக வேறெதுவும் அவருக்கு இராது. எனவே அவர் அல்லாஹ்வை தரிசிக்க விரும்புவார். அல்லாஹ்வும் அவரை சந்தித்து உபசரிக்க விரும்புவான். புகாரி 6507. அனஸ் ரலி அறிவித்தார்கள், நீங்கள் பாவ செயல்கள் சிலவற்றை புரிகிறீர்கள். அவை உங்கள் பார்வையில் முடியை விட மிக மெல்லியதாக தோன்றுகிறது. ஆனால் அவற்றை நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் முஹாபித் பேரழிவை ஏற்படுத்துபவை என்றே கருதி வந்தோம். புகாரி 6492. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் தம் குடும்பத்தினர், தம் செல்வம் மற்றும் அண்டை வீட்டார் விஷயத்தில் சோதனைக்கு ஆளாக்கப்படும் போது தொழுகை, நோன்பு, தர்மம் ஆகியவற்றை அதற்கு பரிகாரமாக அமையும். அறிவிப்பவர் ஹுதைபா ரலி. நூல் புகாரி 1895. அல்லாஹ்வின் வசனங்களின் மூலம் அறிவுரை கூறப்பட்டு அதை புறக்கணித்து தான் செய்த வினையை மறந்தவனை விட அநீதி இழைத்தவன் யார்? திருக்குர்ஆன் 18வது சூரா 57வது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹ்வை தரிசிக்க விரும்புகிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ்வும் விரும்புகிறான். எவர் அல்லாஹ்வை தரிசிப்பதை வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான். புகாரி 6508. அபு முசா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை மறுப்பாளனுக்கு மரண வேளை வரும்போது அல்லாஹ் வழங்கும் வேதனை குறித்தும் தண்டனை குறித்தும் அவனுக்கு அறிவிக்கப்படும். அப்போது மரணத்துக்கு பின்னால் உள்ள மறுமை வாழ்வை விட வெறுப்பானதாக வேறெதுவும் அவனுக்கு இராது. எனவே அவன் அல்லாஹ்வை தரிசிப்பதை வெறுப்பான். அல்லாஹ்வும் அவனை சந்தித்து அருள் பாலிப்பதை வெறுப்பான். புகாரி 6507. நாம் எதை செலவிட வேண்டும் என்று உம்மிடம் கேட்கின்றனர்கள். நல்லவற்றிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் பெற்றோருக்காகவும் உறவினருக்காகவும் அனாதைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் நாடோடிகளுக்காகவும் செலவிட வேண்டும். நீங்கள் எந்த நன்மையை செய்தாலும் அல்லாஹ் அதை அறிந்தவன் என கூறுவீராக. அல்லாஹ் கூறுகிறான், முஹம்மதே, உமக்கு உபரியாக இருக்கும் நிலையில் இரவின் இதன் மூலம் குர்ஆன் மூலம் தஹஜ்ஜத் தொழுவீராக. புகழப்பட்ட இடத்தில் உமது இறைவன் உம்மை எழுப்பக்கூடும். திருக்குர்ஆன் 17வது சூரா 79வது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை: இறைவா, வருங்காலத்தை பற்றி கவலையிலிருந்தும் நடந்து முடிந்து விட்டவை பற்றிய துக்கத்திலிருந்தும் இயலாமையில் இருந்தும் சோம்பலில் இருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கடன் சுமையிலிருந்தும் பிற மனிதர்களின் அடக்குமுறையிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாவல் கோருகிறேன். புகாரி 6363. அனஸ் இப்னு மாலிக் ரலி அவர்கள். திருக்குர்ஆன் 25வது சூரா 74வது வசனம். எங்கள் இறைவா, எங்கள் வாழ்க்கை துணைகளிலிருந்தும் பிள்ளைகளிலிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை அருள்வாயாக. உன்னை அஞ்சுவோருக்கு முன்னோடியாகவும் எங்களை ஆக்கியருள்வாயாக. உங்களை படைத்த அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கு மட்டுமே அஞ்சுங்கள். திருக்குர்ஆன் 5வது சூரா 44வது வசனம். ஓர் இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாகும். 1 + 1000. நிச்சயமாக இந்த திருக்குர்ஆன் மகத்துவமிக்க இரவில் நாம் இறக்கினோம். மகத்துவமிக்க இரவை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அந்த மகத்துவமிக்க இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாகும். அல் குர்ஆன் 97வது சூரா 1-3 வசனம். ஜக்காத் பற்றிய வசனம் அருளப்பட்டதும் செல்வங்கள் பரிசுத்தமாக்கக் கூடியதாக ஜக்காத் அல்லாஹ் ஆக்கிவிட்டான். புகாரி 1404. அப்துல்லா இப்னு உமர் ரலி அவர்கள் அறிவிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஆரோக்கியமுள்ளவராகவும் பொருள் தேவையுடையவராகவும் வறுமையை பயப்படுபவராகவும் செல்வத்தில் ஆசை உள்ளவராகவும் இருக்கும் நிலையில் தர்மம் செய்வதே அதிக நன்மையுள்ளதாகும். புகாரி 1419. அபு ஹுரைரா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். கண்களை மூடிக்கொண்டோரைத் தவிர எதை வாங்கிக் கொள்ள மாட்டார்களோ அத்தகைய மட்டமான பொருளை செலவிட நினைக்காதீர்கள். திருக்குர்ஆன் 2வது சூரா 267வது வசனம். அதாவது மட்டமான பொருளை தர்மம் செய்யக்கூடாது.